திருச்சிற்றம்பலம். நவக்கிரகங்களில் சனி பகவானுடைய அருளை பெறவும், சனி பகவான் வழிபட்ட திருக்கொள்ளிக்காட்டிலே உரைகின்ற சிவபெருமானுடைய அருளை பெறவும் ஞானசம்பந்தர் காந்தார பஞ்சமம் என்ற பண்ணிலே பதிகம் பாடியிருக்கின்றார். ஆம், ஞானசம்பந்தருடைய தலையாத்திரை மூன்று. அவர் வழிபட்ட இருநூத்தி பதினைந்தாவது திருத்தலம் திருக்கொள்ளிக்காடு என்பதாகும். ஏர் கலப்பையுடன் காட்சி தரும் சனி பகவானை வணங்கினால் நம்முடைய தோஷங்கள் நீங்கும் என்பது திண்ணம். எனவே இங்கிருக்கின்ற கொள்ளிக்காடு என்னும் தலத்திலே இருக்கின்ற பெருமான் அருளாற்றல் நிறைந்தவராக காணப்படுகின்றார். சனி கிரகத்தால் வரும் இடர்பாடுகள் நீங்க வேண்டும் என்று விரும்புவோர் திருக்கொள்ளிக்காடு வந்து பொங்கு சனீஸ்வரராய் விளங்குகின்ற பெருமானை வழிபட்டு நன்மைகளை பெறலாம். இங்கே சுவாமி பெயர் அக்னீஸ்வரர், அம்மை பஞ்சினும் மென்மொழியாள் என்ற பெயருடையாள். தமிழில் பஞ்சினும் மெல்லடியாள் என்று சொல்லப்படுகின்ற அம்மை வடமொழியிலே மிருதுபாத நாயகி என்று அழைக்கப்படுகின்றார். அற்புதமான இந்த மூலவராக விளங்கக்கூடிய அக்னீஸ்வரர் திருமேனி சற்று சிவந்த நிறமாக உள்ளது. அவரை அக்னி தேவன் வழிபட்ட தலம் என்பதால் நாகேஸ்வரம் ராமேஸ்வரம் போல இத்தலம் அக்னீஸ்வரம் என்று அருளி செய்யப்படுகின்றது. ஞானசம்பந்தர் அருளி செய்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். நினம்படு சுடலையின் நீரு பூசி நின்று, நினம்படு சுடலையின் நீரு பூசி நின்று இணங்குவர் பேய்களோடு இடுவர் மானடம் உணங்கள் வெண்தலைதனில் உண்பராயினோ குணம் பெரிதுடையர் நம் கொள்ளி காடரே, குணம் பெரிதுடையர் நம் கொள்ளி காடரே. பாவனம் மேவு சொல் மாலையில் பல நாவணம் கொள்கையின் நவின்ற செய்கையர் ஆவணம் கொண்டு எமை ஆழ்வராயினோ கோவணம் கொள்கையர் கொள்ளி காடரே, கொள்ளி காடரே.
இறையுறு வரிவளை இசைகள் பாடிட அரையுறு கழலடி ஆர்க்க ஆடுவர் சிறையுறு விரி புனல் செல்னியில் மீசை குறையுறு மதியினர் கொள்ளிக்காடரே. நற்றவர் காழியுள் ஞானசம்பந்தன் நற்றவர் காழியுள் ஞானசம்பந்தன் குற்றமில் பெரும் புகழ் கொள்ளிக்காடரை சொற்றமிழ் இன்னிசை மாலை சோர்வின்றி சொற்றமிழ் இன்னிசை மாலை சோர்வின்றி கற்றவர் கழலடி காணவல்லரே கற்றவர் கழலடி காண வல்லரே. சுவாமி பெயர் அக்னீஸ்வரர். அம்பாள் பஞ்சினும் மெல்லடியம்மை. திருச்சிற்றம்பலம்.